பெரியார் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த காமராஜர் அவர்கள் ஆட்சியை பச்சை தமிழர் ஆட்சி என்று வாயார பாராட்டினார். பெரியார் என்னென்ன நினைத்தாரோ அதையெல்லாம் அவர் செயல்படுத்தினார். எல்லோருக்கும் இலவச கல்வி, இப்படி வரிசையா சொல்லலாம், ஆனால் நேரம் இல்லை. பெரியார் பாராட்டினார், உண்மைதான். காமராஜர் ஆட்சி சிறந்த ஆட்சி என்று பாராட்டினார். ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் செய்தார், எல்லாம் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய கொள்கையை அணு அளவு கூட விட்டு கொடுக்கவில்லை. அவர் போற்றிய காமராஜர் ஆட்சியில தான் 3 பெரும் போராட்டங்களை பெரியார் நடத்தினார். அரசியல் சட்ட எரிப்பு, தமிழ்நாடு நீங்களாக அரசியல் இந்திய படையெரிப்பு, இப்படி பெரிய போராட்டங்களை அவர் நடத்தினார். காமராஜரும் சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ ஆயிரக்கணக்கான பெரியார் தொண்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் கைது செய்தார், சிறையில் அடைத்தார். பெரியாரையும் அதே போல கைது செய்தார். கொண்டு போய் சென்னை மருத்துவமனையில் அனுமதித்து 6 மாதம் அந்த மருத்துவமனையிலே வைத்திருந்தார். நம்முடைய பெரியார் அவர்களும் காமராஜர் அவர்களும் இணைந்து வெளிப்படையாக வெவ்வேறு கட்சியினராக இருந்தாலும் கருத்து மோதல்கள் இருந்தாலும் ஒருவரை எதிர்த்து ஒருவர் போராட்டம் நடத்தினாலும் கூட ரெண்டு பேர் சிந்தனையும் தமிழர்களை எப்படி உயர்த்துவது என்பதால் தான் இருந்தது. வேறு தன்னல ஆசை எதுவும் அவர்களுக்கு கிடையாது. அத்தகைய பெரியார் அந்த நுண்கலைகளில் உண்டான ஓவிய கலையை மருது அவர்கள் வணிக நோக்கிலே பயன்படுத்தியிருந்தால் அவர் கோடீஸ்வரனாக ஆயிருக்கலாம், சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த நுண்கலைகளில் சிறந்த ஓவிய கலையை அவர் எதற்கு பயன்படுத்துகிறார் என்பது எனக்கு முன்னால் பேசிய அத்தனை பேரும் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவருடைய கோட்டோவியங்கள் மிக சிறப்பானவை. அவர் தொடாத பொருள் இல்லை. கோட்டோவியங்களின் மூலமே சொல்ல வேண்டிய செய்திகளை சொல்ல வேண்டியவர்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், வரைந்து காட்டிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய கோட்டோவியங்கள் இந்த நூற்றாண்டில் மட்டுமல்ல, வரப்போகிற நூற்றாண்டுகளிலும் தொடர்ந்து நீடிக்கும். வரப்போகிற நம்முடைய தலைமுறைகளுக்கும் சொல்ல வேண்டிய செய்தியை அவருடைய கோட்டோவியங்கள் சொல்லும் என்பதிலே சந்தேகம் இல்லை.